இலங்கையினுடைய சட்டப்படி ஒரு தமிழர் ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புகள் 100க்கு 99% அல்ல, 99 வீதம் வரைக்கும் கூட அது இல்லை என்பது. கிட்டத்தட்ட இந்த 40 லட்சம் வரையான தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் இலங்கையிலே உண்டு. 40 லட்சமும் எங்களுக்கு ஒரு பொது வேட்பாளருக்கு அளிப்பார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் தமிழர்கள் தங்களுடைய தேசிய அபிலாஷைகளை, அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு களமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை ஏன் பயன்படுத்தக்கூடாது? இப்பொழுது இருக்கிற சிவில் சமூகங்கள் மற்றும் நிபுணர்கள், தமிழ் ஆர்வலர்களிடம் ஒரு பொது வேட்பாளரை நியமித்தல் தொடர்பான, ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான எண்ணங்கள், கருத்துக்கள் பரவலாக முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக அவ்வாறு ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அந்த பொது வேட்பாளர் எடுக்கப்படுற வாக்குகள் சில வேளைகளில் ஆக குறைந்ததாக இருக்குமானால் அது ஒரு தோல்வியாக வராதா என்ற எண்ணங்களும் தமிழ் மக்களிடம் உண்டு. அதனை விட எல்லா தமிழர்களும் வாக்களிப்பார்களா, ஒருவர் ஜனாதிபதியாக வர முடியுமா தமிழர், இவ்வாறான பல்வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. இலங்கையினுடைய சட்டப்படி ஒரு தமிழர் ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புகள் 100க்கு 99% அல்ல, 99 வீதம் வரைக்கும் கூட அது இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் தமிழர்கள் தங்களுடைய தேசிய அபிலாஷைகளை, அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு களமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்கிற எண்ணம் பரவலாக எல்லோரிடமும் இருக்கின்றது. அந்த வகையில்தான் நான் கட்சி ரீதியாக இல்லை, என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் முன்வைப்பது, நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களுக்கான தேசிய அபிலாஷைகளை இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை சிங்கள மக்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் சொல்லுதல், எங்களுக்கு நடைபெற்ற இன அழிப்புக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும் என்பதை சர்வதேச சமூகத்துக்கு முன்வைத்தல், இந்த அடிப்படை கொள்கைகளை வெளிப்படுத்தும் வகையிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த பொது வேட்பாளர் கூடாக இந்த செய்தியை உலகத்தை கொண்டு செல்லுதல், அது இலங்கையினுடைய சட்டத்துக்குட்பட்ட வகையில் நாங்கள் அந்த தேர்தலை சந்திக்கின்றதாக இது இருக்கும் என்ற வகையில் தான் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இலங்கையிலே குறிப்பாக இலங்கை தமிழ் வாக்காளர்கள் 2023ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 18,88,000 வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். அதே போல 7,07,000 மலையக வாக்காளர்கள் இருக்கிறார்கள். 15,50,000 முஸ்லீம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு கிட்டத்தட்ட இந்த 40 லட்சம் வரையான தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் இலங்கையிலே உண்டு. 40 லட்சமும் எங்களுக்கு ஒரு பொது வேட்பாளருக்கு அளிப்பார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இதிலே இருக்கின்ற வடக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 5,84,000 வாக்காளர்களும் மற்றும் கிழக்கு மாகாணத்திலே கிட்டத்தட்ட தமிழர்கள் தமிழ் வாக்குகளாக ஒரு 6 லட்சம் வாக்குகளும், வன்னி மாவட்டத்திலே 3 லட்சம் வரையான வாக்குகளும் வடக்கு கிழக்கிலே உண்டு. இதனை விட நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது தமிழ் மாவட்டங்கள் நாங்கள் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற கண்டி, மாத்தளை, நுவரெலியா போன்ற மாவட்டங்களை விடுத்தும் கூட ரத்தினபுரி, அவிசாவளை, கம்பகா, கொழும்பு போன்ற இடங்களில் இருக்கிற தமிழர்கள், சிலாபம், புத்தளம் போன்ற இடங்களில் இருக்கிற தமிழர்கள் கடந்த காலங்களில் குமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் கேட்ட பொழுதும் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே வாக்காளர்கள், தங்களிடம் இருக்கின்ற தமிழ் வாக்காளர்கள், தமிழ் மக்கள் தங்களுக்கான தேசிய அபிலாசையை, அரசியல் அபிலாசையை வெளிப்படுத்துகின்ற ஒரு களமாக ஏன் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்ற எண்ணம் எல்லோரிடம் இருக்கிறது. இது தொடர்பான என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் நான் பதிவு செய்கிறேனே தவிர, இது தொடர்பாக இறுதி முடிவு ஒரு பொது வேட்பாளருக்கு செல்வதா அல்லது யாருக்கு நாங்கள் ஆதரவளிப்பது அல்லது நாங்கள் எவ்வாறு இந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழுவும் பொதுக்குழுவும் தான் முடிவெடுக்குமே தவிர நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக முடிவெடுப்பதல்ல. ஆனால் நான் ஒரு கருத்துக்களின் அடிப்படையில், பொதுமக்களிடம் இருக்கிற எண்ணங்களின் அடிப்படையில் இந்த விடயத்தை முன்வைக்க நான் விரும்புகிறேன்.